மலையா மலையாம் பச்சை மலையம்மா பச்சை மலையாம், மலையா மலையாம் பச்சை மலையம்மா பச்சை மலையா. அடிவாரம் தன்னிலே வளர்ந்து வரும் தெய்வந்தான் மனதிற்கொரு கடிவாளம் போட வந்த துர்க்கைதான். மலையா மலையாம் பச்சை மலையம்மா பச்சை மலையா. பூக்கும் பூவெல்லாம் வாசம் இல்லை அம்மா வாசம் இல்லை, இந்த உயிர் பூவின் வாசமும் உலகமெல்லாம் வீசுது. மலையா மலையாம் பச்சை மலை அம்மா பச்சை மலையா. எங்கும் எதிலும் நிறைந்திருக்கும் இந்த தங்க முகந்தான் தங்க முகந்தான் மோட்சத்தை நமக்களிக்கும் ஏகம்பனின் துணைவியா. மலையா மலையாம் பச்சை மலை அம்மா பச்சை மலையா. நினைத்தாலே இனிக்குது நம் நெஞ்சம் இப்போ துடிக்குது, துர்க்கையம்மா நினப்புல தான் தூக்கம் கெட்டு போனது. இந்த துர்க்கையம்மா நினப்புல தான் தூக்கம் கெட்டு போனது.